வணக்கம் கடலோசை நண்பர்களே, பரபரப்பாக இருக்குது பாருங்கள். கடற்கரையில் வெறும் சரியான கூட்டமாக நிற்கிது. வாங்க போய் பார்ப்போம். ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன மீன் எவ்வளோக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அறுநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது,
நிறையா மீன் வ- போடுறாங்க இன்றைக்கி. இடம் ஏலம். பல வகையான மீன்கள்லாம் வந்திருக்கு.
இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, நாற்பது,
நிறையா வியாபாரி எல்லாம் வந்திருக்காங்க. வாங்க பார்ப்போம் ஏலம் எவ்வளோக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. இது போக நம்ம வத்தையிலையும் உள்ள மீன் இருக்குது. அதையும் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
முந்நூற்றி அறுபது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி பத்து.
ம்.
அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தம்பது, எழுநூறு. என்ன பத்து பத்து போடுற? அந்த பத்துக்கெல்லாம் இங்க வேலை இல்லை போ.
சார்
அந்த அக்கா மர சார் அடுத்து வாங்க. ஆ, என்ன சொல்லுங்க? அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறு, எண்ணூறு கோயிந்த
ஆ,
வேணுமா? அனுப்பிடலாம்.
எப்படி கிலோ வரலன்னு சொல்லிடு.
ஆ
பெருசு வேணும் எனக்கு.
பெருசு வராதுடா.
ராம்நாத்
ஆ, அந்த அதை பாருங்க. இருநூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, ரெண்டு பேரு, நூத்தி முப்பது, நூத்தம்பது, நூத்தம்பது.
அங்கதான்
பாப்பாக்கா தம்பி போட்டுப்பா.
ஏங்கிறேன்னா உங்க விருப்பம் பார்த்துக்கோங்க.
ஆ, நண்டு இருநூறு, நூத்தம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, இருநூறு, இருநூறு வாங்க போ. முந்நூறு, முந்நூறு ரூபா கேள்வி. முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது.
அங்கதான் என்ன இருப்பாங்க, ராம்நாட்டில் இருப்பாங்கிறேன்ல, வராது.
ஆ, ஆகா ஆகா.
ஆ, மத்தியானத்துக்கு மேலே வரேன்.
புதிப்புக்காரா இதுக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து,
அறுபது, பத்து ரூபா,
இருபது இருபது.
முன்னூத்தி முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது.
ஐம்பது, நானூறு, பத்து, பத்து, முப்பது, ஐம்பது.
பாப்பாக்கா நூத்தம்பது, நூறு, எண்பது ரூபா, எண்பது ரூபா, கொஞ்சம் எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தம்பது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி எண்பது, அறுநூறு, அறுநூத்தி பத்து ரெண்டு பேரு, அறுநூத்தி ஐம்பது ரெண்டு பேரு, அறுநூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து
எண்பது ரூபா, எண்பது ரூபா.
எழுநூத்தம்பது ரூபாண்ணே.
ரெண்டு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது ரெண்டு பேரு, எண்ணூறு ரூபா ரெண்டு பேரு, எண் எண்ணூத்தி ஐம்பது,
இப்போ ஒரே சாதா கம்ப்யூட்டர் மாரி.
தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரெண்டு பேரு, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ராசமா, நூறு,
ஆயிரம் ரூபாய்ங்களா?
இரநூறுவா கொடுங்க.
இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது பாப்பாக்கா முன்னூத்தி நாற்பது. மதனம் மதனம்
எது மதனமா?
வேற பெரிய டப்பா.
மதனம் அலுவா மாதிரி இருக்கு. ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது ரெண்டு பேரு, ஐநூத்தி எண்பது உரமா சொல்லணும், அறநூறு ரூபா ரெண்டு பேரு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது.
ஒரு மாதிரி சீன் காட்டுதா ஏலம் சொல்றது?
பக்கத்துல நிக்கல உங்களுக்கு கேக்குதா? கேக்குறது.
கொண்டு கொண்டு இந்த ஐநூறு.
ஐநூறா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது ரெண்டு பேரு, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரெண்டு பேரு,
பத்து
இருபது,
அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது ரெண்டு பேரு, அறுநூத்தி எழுபது ரெண்டு பேரு, அறுநூத்தி எழுபது ரெண்டு பேரு, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது பாப்பாக்கா குனிய கூடாது.
நாற்பது, அறுபது. பத்து ரூபா. ஓடியாங்க ஓடியாங்க. அங்கே பாப்பா பாப்பா நீ இந்த குனிற.
அறுநூத்தி எண்பது,
அதுக்கு ஒரு ஐநூறு.
அதுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பது,
ஐநூற்றி எண்பது,
ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது மோகன்.
அறுநூத்தி முப்பது, அறுபது, மோகன்.
இன்னைக்கு மந்திரிச்சு விட்டாச்சு. அந்த கிழவன் சரியா பார்க்கலையா? கிழவனை பார்த்தா தான் மாமிக்கு ராசி.
என்ன பெருசு, ஒரு அடி எடுத்தாப்புல அறநூறு இருந்து அப்படி நின்னுட்டாப்புல கம்முட்டியான்.
அப்பா சேனல் பிடிக்கல.
ஐநூத்தி வாயா பாறையை கொண்டுகிட்டு
உண்மையிலே பாறை மாதிரி தான் தெரியுது.
முடியாங்க முடியாங்க முடியாங்க.
ஓடியா ஓடியா கேளுங்க.
இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது அல்லுங்க, முன்னூத்தி நாற்பது. ஏய் அப்படியே கட்டி கொண்டு வாயா, அப்படியே வலையோட போட்டு வாயா. வாங்க காராவுக்கு முடியாங்க.
நூறு ஓடியாங்க, அழகான காரா.
முந்நூறு ரூபா கேள்வி. முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது பாப்பாக்கா நானூத்தி அறுபது.
உங்களுக்கு என்ன வேலை? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே.
இந்தியா பீஸ் சைனா பீஸா தாங்க உண்டு முடியும்.
ஆ இதுக்கு ஒரு இருநூறு,
நூத்தம்பது ரூபா கொடுங்களேன்.
நூத்தம்பது, நூத்தி அறுபது ரெண்டு பேரு இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது அல்லுங்கண்ணே, நூறு,
ஐம்பது ஐம்பது.
நூறு நூறு
அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது ரெண்டு பேரு, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது ரெண்டு பேரு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது ரெண்டு பேரு, எழுநூத்தி எழுபது ரெண்டு பேரு, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது.
எண்ணூறுரூவா.
இடி வாங்கி
என் மச்சான் மீனை தான் நான் எடுக்க போறேன் இன்னைக்கு. நல்ல மீனாக இருக்கா? ஐயோ ஐயோ,
மச்சானுக்கு ஒண்ணும் இல்லையா?
ஒன்றும் இல்லையா?
என்னையா போட்டுக்கிட்டு இன்னைக்கு பார்த்து
ஊடகம் முடிச்சுட்டு வந்திருக்காண்டா, எப்படி வந்திருக்கா?
எனக்கு ஏன் ஒண்ணும் இல்லை?
இன்னைக்கு பார்த்தியா?
நீ தான்
ஒண்ணும் இல்லை, எப்படி சொல்ல முடியும்?
இருநூத்தி ஐம்பது.
நூத்தம்பது.
இப்படி கேட்டாக்க அப்புறம் அவரு என்ன சொல்லுவாரு? ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாரு. நூத்தி ஐம்பது ரூபாயா?
அறுபது ரூபா.
நூத்தி அறுபது ரெண்டு பேரு, நூத்தி எண்பது ரெண்டு பேரு, நூத்தி தொண்ணூறு ரெண்டு பேரு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து.
இரநூறுவா வாங்கிட்டு போயிடுவாரு.
அப்பதே நீ கேட்டிருக்கலாம்ல.
சரி, நண்டு கொண்டாந்து போட்டியா? டேய் புழுவே.
அது என்னது?
ஆ, நீங்க எல்லாத்தையும் லாபல உங்களுக்கு என்ன?
நல்லா இருக்கா மீன்?
ஆ, நண்டு எடுத்தான்.
எடுக்கவே மாட்டிய நீ நண்டு. முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது.
நானூறுரூவா.
கொண்டா பையன்.
அந்த நண்டு காண்டி இந்த ஓரம் எடுத்துட்டு போ.
ஆ, நானூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு ஓரம் எடுக்குது.
இந்த ஒரு மீன் கிடக்கு, எடுத்துக்க போ. தெரியாம
உனக்கு தான் முப்பது ரூபா விலை மீன் எடுத்து போட்டேனே, வரும் இல்லையா? அந்த பத்தாம் நம்பர்
காலுடியா லாவு
நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, ஆயிரத்தி நூத்தி எண்பது.
உயிரை ஓடுது.
முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா.
இந்த நூறு பெரியது உங்களுக்கு.
பேர் என்ன?
நூறு நூறு பழைய ஆளு.
அவ்வளோதானா? வெறும் திங்கிற சாமான்லாம் வாங்கிட்டு போறியே, டப்பா டப்பாவா.
நம்ம கிளாஸ் போட்டு வந்துருக்கு சாயாவா?
எவ்வளோ ஆறுலாம் கிடக்கு.
ஒரு ஒரு ஆள் கிடக்கு.
நாலு இதெல்லாம் கிடக்கு, ரெண்டு மூணு நாலு கிடக்கும். அறநூறுரூவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தம்பது, நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது.
ஏழ்நூறுவா, முப்பது ரூபா, பத்து ரூபா, ஆயிரம் ரூபா, எழுபது. அல்லுங்க அல்லுங்க உங்களுக்கு தான்.
அல்லுங்க பேர சொல்லுங்க.
அழகான மீன் ஒரு ஆள் ஐநூறுரூவாய்க்கு இருக்கும்.
மூணு இறால் முந்நூறுரூவா.
நானூறு ரூபா காரா, முன்னூத்தம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது. ராசம்மா தம்பி, ராசம்மா.
இந்த ஓரா நீ என்ன
வேகம் வரியா? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சார் ஆகுது.
அப்படியே வை வேண்டாம் தம்பி.
நேற்று போல எடுத்து போனால் காரப்படி.
நீ காராக தான் காசு இன்னைக்கு.
ஐநூறு,
இல்லை, விலை மீன் எது ஃபுல்லாக சரியான ரேட்டாக எங்கே?
நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரெண்டு பேரு, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது ரெண்டு பேரு, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா.
ஆயிரத்தி முந்நூறு விலை.
நண்டு எடுத்து நண்டு நாலு நண்டு. நானூறு ரூபா,
முந்நூறுரூவா உயிரா விட
முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது ரெண்டு பேரு, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது ரெண்டு பேரு, முன்னூத்தி அறுபது,
இருபது ரூபா, நாற்பது ரூபா,
புதிய வியாபாரியா
முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது. உங்க வீட்டப்பாது கர்ணா கர்ணா விட்டாப்பாது.
விளையாடுமா இன்னைக்கு?
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, நூ நூறு ரூபா இருக்கப்போ நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா அல்லூர்
அறுபது ரூபா. சரி, அழுட்டா அழுட்டா அழுட்டா. எண்பது ரூபாய்க்கு முடிஞ்ச விட தம்பி.
நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது அல்லுங்கக்கா, நூத்தி ஐம்பது.
உங்களுக்கு தான் விட்டா கிடைக்காது.
தம்பி, இன்னைக்கு மீன் வாங்க முடியாது. இன்னைக்கு மீன் வாங்க முடியாது. ஆ.
கனவா நண்டு எல்லாம் சேர்த்து ஐநூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது ரெண்டு பேரு, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூத்தி இருபது ரெண்டு பேரு, எண்ணூத்தி முப்பது ரெண்டு பேரு, எண்ணூத்தி எண்ணூத்தி ஐம்பது ரெண்டு பேரு, தொள்ளாயிரம் ரூபா,
தொள்ளாயிரம் ரூபா.
எங்க கிளம்ப இல்ல வந்துகிட்டு இருக்காங்களா?
தொள்ளாயிரத்தி பத்து ரெண்டு பேரு, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது ரெண்டு பேரு, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து,
அதான் வருதோ, அதான் வருது. வர வேண்டியது இருக்கா?
நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரெண்டு பேரு,
பத்து
ஐம்பது ரூபா.
நானூத்தி ஐம்பது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
ஐநூறுரூவா. ஐம்பது ரூபா எழுதுங்க.
சுரேஷா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது
மீனையும் காணும், ஒன்னையும் காணும்.
ஆமா, மீனுக்குள்ள கொண்டாந்து
ரூபா.
ஆமா ஆமா, இங்க என்ன மீன் கிடக்கு?
போடு.
ஓட்ட போற.
உனக்கு மீன் இல்லை, எங்களுக்கு
ஆமா ஆமா, உங்களுக்கு நாங்க என்ன செய்ய? அதான்.
அங்கங்கட வர மீன் இல்ல.
நூறு ரூபா, பத்து, நூத்தி பத்து ரெண்டு பேரு, இருபது, நூத்தி இருபது ரெண்டு பேரு, நூத்தி முப்பது, நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தம்பது, நூத்தம்பது, நூத்தம்பது. ராசமா.
நல்லா சிரிப்போட வரானே இறக்கல.
<laughs>